Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
Thiruparankundram மலை விவகாரத்தை கண்டித்து கோவை கோணியம்மன் கோவில் முன்பு மறியலில் ஈடுபட்ட இந்து முன்னணி அமைப்பினர் அறுபத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டனர். thiruparankundram மலை விவகாரத்தில் போராட்டம் நடத்துவதற்காக கோவையில் இருந்து இந்து முன்னணி அமைப்பினர் இன்று கிளம்ப திட்டமிட்டனர். கோவை டவுன்ஹால் கோணியம்மன் கோவிலில் ஒன்று கூடி கந்தசஷ்டி கவசம் பாடல் பாடி வழிபாடு நடத்திய இந்து முன்னணி அமைப்பினர் பின்னர் கிளம்ப முயன்றனர். அப்போது அவர்களை காவல்துறையினர் தடுத்த நிலையில் கோவில் முன்பாக இந்து முன்னணி அமைப்பினர் மறியலில் ஈடுபட்டனர். இந்த முன்னணி அமைப்பின் மாநில குழு உறுப்பினர் சதீஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற மறியல் போராட்டத்தில் காவல்துறையினர் அவர்களை குண்டுகட்டாக தூக்கிச் சென்று அறுபத்தி ஒன்பது பேரை கைது செய்தனர். மறியல் காரணமாக டவுன்ஹால் பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதையடுத்து போக்குவரத்தை காவல்துறையினர் சீரமைத்தனர். மறியல் காரணமாக சிறிது நேரம் அப்பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. இதேபோல பாஜக மாநில பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் மற்றும் கோவை மாவட்ட தலைவர் ரமேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகளையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக காவல்துறையினர் கைது செய்தனர்.